என்ன விளையாட்டு இது?
இது பந்து கடை கடலால பந்து கடை.
கடத்தி சாரேஸ். உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கு வீடியோல எங்க வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கனகாம்பிகைக்குளம் ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா பள்ளிக்கூடத்தின் விளையாட்டு போட்டி. விளையாட்டு போட்டியை முன்னிட்டு நாங்கள் வந்து என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக ஷூட் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன மாதிரி சம்பவங்கள்ன்றதை வந்து வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
அது வேற
மற்ற மாலை இங்கே ஐயா போடும் தலைவரை போடுங்க. சரி, ரெண்டு.
நமது பாடசாலையுடைய பழைய மாணவரும் வைத்தியராக திரு சீனா கருணவன் அவர்களுக்கு பழைய மாணவன் மகேந்திரன் கலெக்டர் மகேந்திரன் அவர்களும் பழைய மாணவரும் அவர்கள்
ஸ்ரீ கனகாம்பிகைக்குளம் ஆசாசா பாடசாலையில் இந்த நிறைவல்ல திறனாய்வு போட்டியானது பதினெட்டு இரண்டு இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று முதன்மை விருந்தினர் இருக்கின்றார்கள். இந்நிகழ்வில்
அங்கு விருந்தினர்களுக்கு வரவேற்கின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெறும். மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வின் முதன்மை அதிதியும் கிளிநொச்சி தெற்கு ஏற்றி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்த மங்கள விளக்கினை ஏற்றுமாறு எமக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி கௌரவிக்குமாறு நாம் அழைப்பது திருமதி மோகனா சுதர்சினி கிளை முகாம் ஆவார். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி கௌரவிக்குமாறு நாம் அன்புடன் அழைப்பதமன் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி கௌரவிக்குமாறு நாம் அன்பாக அழைப்பது ஸ்ரீ அவர்களை. தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி கௌரவிக்குமாறு நாம் அன்பாக அழைப்பது திரு வி மகேந்திரன் அவர்களை. தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி கௌரவிக்குமாறு நாம் அன்பாக அழைப்பது எமது பள்ளியின் பழைய மாணவனும் தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுமாறு தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுமாறு எமது பாடசாலையின் அபிவிருத்தி நிறைவேற்று குழுவினுடைய முன்னாள் செயலாளர் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கின்றோம்.
காற்று கொஞ்சம் பற்றி
தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுமாறு எங்களுடைய அனிசன் பாஸ்டர் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கின்றோம்.
கற்பூரத்தை
இல்ல கோழிகளை இல்ல பொறுப்பாசிரியர்கள் ஏற்றி வைப்பார்கள்.
என்ன மிஸ் மஞ்சள் வள்ளுவன் என்ன?
வள்ளுவனே தான்.
வள்ளுவன், பச்சை இளங்கோ,
எஸ்.
கம்பன் சோப்பு.
Best of luck.
அந்த
போகணும், ஜாக்கிங்கில் போகணும், ஸ்லோவாக போகணும்.
கொஞ்சம்
திரும்பி டர்ன் பண்ணி ஜாக்கிங்கில் ஸ்லோவாக எல்லாருமே நல்ல பிள்ளை வடிவாக போகணும். அந்த பாப்
கவர் பண்ணி விடுங்க.
ரைட்.
ப்ரோ இஞ்சால வாங்க ப்ரோ.
உறுதியுரை.
இல்ல விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ளும் நாம் விளையாட்டின் உன்னத தன்மையை மதித்து வெற்றியை மாத்திரம் நோக்கமாக கொள்ளாது பங்கு பற்ற வேண்டும் என்ற பரம சிந்தனையுடன் நியாயமாகவும் நேர்மையுடனும் பாடசாலையின் பாடசாலையின் நற்கீர்த்திக்கு பங்கமேற்படாதவாறும் போட்டியில் பங்கு பற்றுவோம் என சத்திய பிரமாணம் செய்கின்றோம்.
நன்றி. நிகழ்வினை தொடர்ந்து நடைபெற இருப்பது இடைவேளை நிகழ்வு. ஆகவே இடைவேளை நிகழ்விலே
உறுதியுரை.
தம்பி கோட்டில் கை முட்டக்கூடாது.
உங்களை அன்பாக வேண்டுகின்றோம்.
இரண்டாம் இடம் சீனா திவிஷனா இளங்கோயிலம் இரண்டாம் இடம்.
ம்
வெற்றி சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்து திரு பாரதி வித்தியாலயத்தினுடைய முதல்வர் திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து வெற்றி பெற்றுக் வருகின்ற வீரர்களுக்கான
கொஞ்சம் இஞ்சால வாங்க, கொஞ்சம் இஞ்சா.
மூன்றாம் இடம் கம்பன் இல்லம் ஆகாஷ், இரண்டாம் இடம் இளங்கோ இல்லம் வீணா சங்கு, முதல் வள்ளுவர் இல்லம் மூன்றாம் இடம்.
குளுக்கோ சாப்பிட்டியா?
அழைக்கப்பட்ட வீரர்களுக்கான வெற்றி சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்குமாறு
தந்தவாவா டீச்சர்? ஆ
அறிவித்தலை செய்யுமெடுத்து வெற்றி படத்துக்கு அழைக்கப்படுகின்ற வீரர்களை உரிய நேரத்திலே வெற்றி படத்துக்கு அனுப்பி வைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
ஆறு ரேவா மிஸ், புதுசா இருக்கு. என்ன விளையாட்டு இது? கடத்தி. சரி சரி, கடத்துங்க கடத்துங்க. உண்மையா பஸ்ஸுக்கு விட்டது இந்த ஆள் சின்ன பொடியன்னு விட்டுருக்காங்க. சரி சரி
நாங்க வின் பண்றோம் சரியா?
அழைக்கப்பட்ட வீரர்கள்
பன்னெண்டு வயதின் கீழ் பெண்கள் முதலாம் இடம் கம்பனிலத்தைச் சேர்ந்த we Angelina.
Saris.
நூறு மீட்டர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சுவடுகள் வழியிலான நூறு மீட்டர் நிகழ்வினை தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற நிகழ்வானது நானூறு மீட்டர். நானூறு மீட்டர் நிகழ்விலே கலந்து கொள்ளும் வெற்றி படத்துக்கு அழைப்பது சக்திகன் குண்டு தருதல் நிகழ்வு பதினாலு வயதின் கீழ் ஆண்கள். முதலாம் இடம் கம்பனிலம், இரண்டாம் இடம் ஜே கரீஷ் வள்ளுவ நிலத்தைச் சேர்ந்த ஜே கரீஷ், மூன்றாம் இடம் வள்ளுவ நிலத்தைச் சேர்ந்த கே ஜோதிசன். நீங்கள் விரைவாக வெற்றி புலம் நோக்கி வாருங்கள்.
கெதியா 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 வேகம் வேகம் வேகம்.
எவ்வளோ டைம்? ஒரு நிமிஷமா? ஒரு நிமிஷம் மிஸ். ஹலோ டீச்சர், சரியான பாசம் தான் போல என்ன பிள்ளை இல்லை.
வெற்றி பெறத்துக்கு அங்கே சான்றிதழ் வழங்கி மதிப்பளிக்கப்பட இருக்கின்றது.
ஃபர்ஸ்டா வந்தா சரியா, கொடுக்குறது முக்கியம் இல்லை, ஃபர்ஸ்டா வந்தா சரி.
இந்த சான்றிதழ்களை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அன்புடன் அழைப்பது வள்ளுவர் இல்லத்தைச் சேர்ந்த ஏ சரி
அது அதான் இங்க பின்னுக்கு பச்சை பிள்ளைல இப்போ பச்சை பிள்ளைகள மனசை பழுதாக்காதீங்க டீச்சர். பிள்ளைகள மனசு புண்படுமா இல்லையா?
முதலாவிடம்
சரி சரியா.
வள்ளுவர் இல்லத்தைச் சேர்ந்த ஏ மேரி தனுஷன் இரண்டாம் இடம்.
இந்த பச்சை விட போட இருக்கிற பிள்ளைகள் அதில் கொடுக்கல.
வெற்றி பெறத்துக்கு வருகை வந்திருக்கின்ற வீரர்களுக்கான வெற்றி சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்குமாறு தமது பாட
முடிஞ்சது.
தேனியாக வந்திருக்கிறீர்களா? நீங்கள் குறிப்பிட போகின்ற கருத்துக்களையும் இந்த இடத்திலே குறிப்பிட முடியும்.
நான் தேடி பேசுகின்றேன். நான் வசித்த காட்டை அழித்து விட்டார்கள். அதனால் நான் அலைந்து திரிகின்றேன். இப்போது எங்களை பெட்டியில் வைத்திருக்கிறார்கள். இங்கே வந்த மயிலையில் என்று கூறி உங்களிடமிருந்து விடை பெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மாணவி ஆம், நீங்கள் என்ன குறிப்பிட வருகிறீர்கள்?
தொலைபேசி.
தொலைபேசி பற்றி ஆம் குறிப்பிடுங்கள். என்ன குறிப்பிட போகிறீர்கள்?
அனைவருக்கும் வணக்கம். நான் தொலைபேசி. நீங்கள் என்னை கவனமாக பயன்படுத்தவும்.
ஆ, கவனமாக பயன்படுத்துவோம். பாவிப்பதனால இந்த பிரச்சனைகள் வருமா? ஐபோன் பல கருத்துக்களை இங்கே உரைத்த வண்ணம் தான் வந்திருக்கின்றார். பழக்க வழக்கங்களில் மாற்றம், குழந்தைகளின் பழக்க வழக்கங்களில் மாற்றத்திற்கு அதிக மொபைல் பயன்பாடு காரணமாகும். மொபைல் இருப்பதால் குழந்தை எந்த வேலையும் செய்வதில்லை. Five star hotel J R S என்ன குறிப்பிட விரும்புகின்றீர்கள்?
இப்ப எல்லோருமே அஹ், தவறான உணவுகளை, தவறான பழக்கத்தால் உணவு உணவை உண்டு உடல் குண்டாகி தொப்பையோட திரியிறீங்க. ஆகவே ஆரோக்கியமான உணவுகளை உண்டால் எங்களோட ஸ்கூல் அதிபர் மாதிரி ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் இருக்கலாம் அதுதான் சொல்லுவாரு.
ஆரோக்கியமா இருக்கலாம் சொல்லுங்க. எல்லா தொப்பக்காரருக்கும் கவனமா இருந்துக்கொள்ளுங்க. நீங்க சாப்பிடுற சாப்பாடெல்லாம் இந்த தொப்பை வரும்னு சொல்ற. எனவே எல்லாரும் மிகவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வருகை வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் தற்போது பகிர்ந்து கொள்ளலாம்.
நான் மாமரம். நான் கனி தருவேன், காய் தருவேன், நிழல் தருவேன். வெட்டாதே வெட்டாதே, மரங்களை வெட்டாதே. நான் நிழல் தருவேன். என்னை அழிப்பதால் மண் அரிப்பு ஏற்படும். இந்த பூமியில் மகிமை கொடுப்பதும் எனது வேலை. வீட்டுக்கு ஒரு மரம்.
பாடசாலையிலே கொண்டாட வேண்டிய முக்கிய நோக்கம் இவ்வாறான பண்புகளை விரித்து நல்ல ஒரு மாணவர்களாக சமூகத்துக்கு ஏற்ற விதத்திலே உருவாகக்கூடிய நல்ல ஒரு மாணவர்களை உருவாக்க வேண்டிய அந்த திறன்களை பாடசாலையில் வளர்ப்பது என்ற அடிப்படையில் இந்த விளையாட்டு விழாவை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த விளையாட்டு விழாவில் முக்கியமாக எங்களுடைய பாடசாலை சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கிய பாடசாலை அன்புக்கும் மதிப்புக்குரிய பெற்றோர்கள் மற்றும் பழைய மாணவர்கள், பழைய மா பெற்றோர்கள், பாடசாலை அவைத்து நிறைவேற்ற குழுவை உறுப்பினர்கள், பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தினுடைய சங்கத்தினர் மற்றும் நலன் விரும்பிகள், நன்னீர் மீன்பிடி சங்கத்தினர், மீன்பிடி தொழிற்சங்கத்தினர்.